அன்புள்ளம் கொண்ட மீன ராசி அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேர்களே, ஒவ்வொரு நிலையிலையுமே ஒரு வழிகாட்டுதல்களாக கிரகங்களின் தன்மையை வைத்து நான் பலாபலன்களை உங்களோடு பகிர்ந்துகிட்டு வர்றேன். எப்படி அப்படின்னா, தினமும் சந்திர பகவான் ஃபாஸ்ட்டாக ஓடிட்டே இருப்பார். அதே மாதிரி மாதம் மாதம் ஒரு ராசிக்குள்ளே போயிட்டு முழுமையாக பயணம் செய்வார் சூரிய பகவான். இந்த சந்திரனும் சூரியனும் இல்லை அப்படின்னா நீங்களும் இல்லை, நானும் இல்லை. முக்கியம் தெரிஞ்சுக்கோங்க. அதர்வ வேத முறைகளில் ஜாதக பலாபலன்களே வேறு. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பாதசாரங்கள் என்ன, பிறந்த நிமிடங்கள் என்ன, திசைநாதன் என்ன அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டாலே உச்ச நிலைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். சாவுற வரைக்கும் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிடலாம். அது சரியான ஆள்கிட்ட நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் ஒரு பொதுவான பலன் மீன ராசிக்கு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா, சந்திர பகவான் தினமும் மாறதுனால இன்னைக்கு இருக்கிற மனசு நாளைக்கு இருக்காது. அதே போல் இந்த மாதம் குடும்ப சூழ்நிலை இப்படி இருந்தால் அடுத்த மாதம் அதே மாதிரி இருக்காது. காரணம் என்னன்னா, சூரிய பகவான் வேற இடத்துக்கு போயிடுவார். அப்போ இதெல்லாம் தன்மையை கொண்டு வாழ்க்கையில நீங்கள் எப்படி செயல்படணும் அப்படின்னு வழிகாட்டணும் இல்லையா? ஒரு ஆச்சாரியானா ஒரு ஜோதிடனா ஒரு வழிகாட்டுதல் இருக்கணும். அப்படித்தான் நம்மளுடைய பதிவுகள் இருக்கும். அந்த வகையில் மீனராசி அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கணும், இப்போ வருகின்ற நாட்களில் கிரகத்தன்மை எப்படி இருக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டா அப்படின்னா, புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய எல்லாத்துலேயும் ஜெயிக்க போறீங்க. ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நல்ல லாபம் இருக்கும். பட் ஒரு புதிய ஒரு ஏற்றம், ஒரு புதிய பொலிவு, ஒரு புதிய புகழ்ச்சி அப்படின்னா புதுசாக ஆரம்பிக்கணும். புது துணி போடணும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து தினமும் புது துணி போட்டிங்கன்னு வைங்களேன், இப்போ புது துணி எப்போ போடுவோம்னு விசேஷ நாளில் போடுவோம், ஒரு நல்ல நாள் அல்லது சுப நிகழ்ச்சிகள்னால அல்லது அந்த மாதிரி நம்ம புது துணி போடுவோம். இல்லை அப்படின்னா ஏதாவது முக்கியமான சந்திப்பு நிகழும்போது புது துணி போடுவோம் இல்லையா? அப்போ உங்களுடைய சூட்சுமம் என்ன? புதுசு எதை பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி.
மீனராசி அன்பு சொந்தங்களே, கடின உழைப்பாளிகள். அதே நேரத்தில் குரு பகவானுடைய சொந்தக்காரங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த சொந்தத்துக்கு முக்கியத்துவம் இல்லையோ குருவுக்கு சொந்தக்காரர் தான் நீங்கள். அப்போ குரு பகவான் வந்து பார்த்துட்டு கோடி நன்மை கொடுக்க போகிறாரு, உங்கள் ராசியிலே இருந்து பெருசாக பண்ண போகிறாருன்னு தொழில் நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. இப்போ யாருக்கெல்லாம் இந்த கிரகத்தின் தன்மை எப்படி இருக்குது அப்படின்னா, குருவை விட சனியோட பார்வை உங்களுக்கு நல்லது செய்கிற இடத்துல இருக்கு. அதே போல் கேதுவோட புத்தி உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்டு இருக்காரு. இங்கே தான் நீங்கள் பார்க்கணும் ஒரு விஷயத்த. அப்போ அதே நேரத்தில் ராகு வேற இருக்காரு. இப்போ ராகு இருக்கிறதுனால அடிவகிற எரிச்சல், ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், முதுகு வலிகள், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுப்பார். அவ்வளோதான் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அப்போ மீனராசி அன்பு சகோதரனே சகோதரிய, ஆரோக்கியத்தில் கவனமாயிரு. புதுசுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இப்போ ஒரு புது மனை வாங்குறீங்கன்னு வைங்களேன், காசே இல்லை, எப்படி நான் புது மனை வாங்குறது அப்படின்னா, நீங்கள் ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறீங்கன்னு வைங்களேன், சொந்த வீடு வந்துடும். இந்த மீன் அதாவது சூட்சும ரகசியங்களை தெரிஞ்சுக்கிடணும். நம்ம வாழ்க்கையில எதை செயல்படுத்தணும் எதை செயல்படுத்தக்கூடாதுங்கிறத தெரிஞ்சால் எப்பப்போ ஜெயிச்சிட்டு இருக்கலாம் மீனராசிக்கு. மீனராசிக்காரா எப்பவுமே ஒரு கடின உழைப்பாளிகள், இரும்பு தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவா, மேக்சிமம் கடின உழைப்பாளிகள், நீங்கள் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நபர்கள் தான். நிறைய நபர்கள் அதே நேரத்தில் முன்னுக்கு பின் முரணாலாம் பேச மாட்டீங்க. ஒரு நேர்மையை வழி போகக்கூடிய நபர்கள் தான் மீனராசிக்காரா பொறுத்த வரைக்கும். மேக்சிமம் வந்து படிப்பு விஷயங்களில் சில மந்தங்கள் இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு வந்து கல்வி சம்மந்தப்பட்ட அதாவது அதீத முயற்சி எடுக்கணும். அப்போ தான் அதில் வெற்றி கிடைக்கும். மீனராசிக்காரனை பொறுத்த வரைக்கும் அதீத முயற்சி எடுக்கணும். இப்போ இந்த கிரகத்தின் தன்மை இப்படி இருக்கு. அப்போ என்ன அப்படின்னா ஒரு மந்தம், ஒரு அசால்ட்டு தன்மை இதெல்லாம் கொடுக்குற இடத்துல சனி பகவான் இருக்கார். அதனால கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சிறப்பான முயற்சியை எடுக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு படிக்கிறது, அதே நேரத்தில் சூரிய பகவான் மறைஞ்சு ஒரு எட்டு மணி ஒம்பது மணி அந்த மாதிரி நேரங்களில் படுத்து தூங்கி எந்திரிச்சு விடிய காலம் பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து படிச்சு இந்த மாதிரி நீங்கள் மாற்றி அமைச்சுக்கிட்டீங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு மேல்நிலைக்கு வரலாம். இல்லைன்னா ஒரு மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் சொந்த பந்தங்கள், உறவுகள் ஒன்று கூடி மனக்கசப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கோவில் விஷயங்களிலோ அல்லது சுபகாரிய நிகழ்ச்சிகளிலோ, நான் கேட்டேன் நீங்கள் கொடுக்கல, ஒரு பொண்ணே கேட்குறாருன்னு வைங்க, சொந்தக்காரங்க அப்போ உங்களுக்கு பிடிக்காது, அதில் அந்த மாதிரியான ஒரு கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னென்னா, செவ்வாய் சில கிரகங்களோட கூட்டு சேர்ந்துருக்குது. அப்படி இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்களில் வாக்குவாதங்கள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடி பயணங்கள், சுற்றுலா பயணங்கள், ஆன்மீக பயணங்கள், இந்த மாதிரி பயணங்கள்லாம் ஏற்படுத்தும். அதில் நீங்கள் ஆன்மீக பயணங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து போனீங்க அப்படின்னா மனதிலே நிம்மதி, மகிழ்ச்சி, தொழிலிலே ஒரு மிகப்பெரிய லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதே நேரத்தில் மீன ராசிக்காரங்க அரசியலிலே ஈடுபட்டு பொது வாழ்விலே ஈடுபட்டிருந்தால் நல்ல ஒரு பதவி உயர்வு இருக்குது. அதே போல் மக்கள் வந்து உங்களை நேசிப்பாங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் நேர்மையாக சில விஷயங்களை சொல்லுவீங்க, அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கிறது மாதிரி இருக்கும். கட்சிக்குள்ளேயும் ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். அதையும் கவனத்தில் எடுத்து இந்த நேரம் அந்த மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி கலைத்துறையிலே இருந்தீங்க அப்படின்னா நிறைய மதிநுட்பம் உங்கள்கிட்ட இருக்கும். அதாவது படிப்பு அறிவே இல்லாத நபர்கள் கூட கலை நயத்தோட சில காரியங்களை செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நுட்பமான அறிவுத்திறன் வேலை செய்யும் அந்த அளவுக்கு. ஏன்னா குரு பகவானுடைய ஆதிக்கம். அதே நேரத்தில் சனி பகவான் வந்து உங்களை வந்து நீங்கள் அவரை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடமா போகுது. அப்படி இருக்கிறதுனால பலவிதமான ஏற்றங்கள் இருக்கு. எப்பவுமே சொந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா பெரிய ஏற்றம் தான். ஆனால் உறவுகள்லாம் ஒன்று கூடி சுபகாரியம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து பேச்சுவார்த்தைகள் நிதானம் தேவை. மற்றபடி தொழிலாளர்களுக்கு நல்ல லாபம், ஆனால் கடின உழைப்பு இருக்கும். அரசியல் அரசாங்க துறையில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் வேலை பளு ரொம்ப இருக்கும். என்னடா என்னடா ஆறு மணிக்கு முடிய முடிய வேலை எட்டாயும் முடியல, இந்த மாதிரியான ஒரு பளு இருக்கும். ஆனால் அதற்கு தகுந்த பதவி உயர்வும் உங்களுக்கு. தனிக்கவனம், அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்களிலே சில தடைகள் இருந்தால் இதெல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி எடுத்தனா வெற்றி கிடைக்கும். அப்போ எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் மீன ராசிக்கு சிறப்பாக இருக்கிறது. அதாவது சூரிய பகவான் மாதம் மாதம் மாறிண்டே இருப்பார். இப்போ சூரியனுடைய தாக்கம் சில முக்கியமான கிரகத்தோட இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சுய தொழிலுக்கு, சொந்த தொழிலுக்கு வளர்ச்சி. அதே நேரத்தில் வண்டி வாகன தொழில் செய்கிறவா, கிரைன் வச்சு தொழில் செய்கிறவா, ஜேசிபி வச்சு தொழில் செய்கிறவா, இவாளுக்கெல்லாம் நல்ல லாபம் இருக்குது. தொழிலில் ஒரு அபரிவிதமான லாபம் இருக்குது. ஏன்னா வேலை இல்லைன்னு இருக்காது, நல்ல ஒரு தொழில் இருக்கும். அதே நேரத்தில் வேலை செய்யக்கூடிய வேலைக்கு போகிறவாளுக்கு கடினமாக இருக்கும். அதாவது எப்படா லீவு போடலாம் அப்படிங்கிற நிலைப்பாடு தான் இப்போ இருந்துன்னு இருக்கும். அதனால் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அதுக்கு தகுந்தாற் போல சம்பள உயர்வு இதெல்லாம் வரும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் காதல் விவகாரங்களில் கவனமாக இருக்கு. அதே நேரத்தில் டூ வீலரில் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். இப்போ இந்த சூரிய பகவான் மாறுற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, டூ வீலர் இந்த மாதிரி வண்டி வாகனத்தில், ஃபோர் வீலரில் கூட ஒன்றும் பெருசாக, ஏன்னா நான்கு சக்கரம் அதில் வர்றதுனால அதில் கூட பயம் இருக்காது. பட் இரண்டு சக்கர வாகனங்களில் நீங்கள் பயணம் எடுத்தீங்க அப்படின்னாக்கா மீனராசி அன்பு சகோதர சகோதரிகள் கவனமாக போகணும். அதே போல் வெளியில் போகிறீங்க அப்படின்னாலே பாதுகாப்பு முறைகளை நீங்கள் பயன்படுத்த, இப்போ வந்து ஹெல்மெட் போடுறது இந்த மாதிரிலாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும். எதுக்கு அப்படின்னு சொல்கிறேன்னா, சில விபத்துக்கள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால அதை சொல்கிறேன். மற்றபடி நல்ல லாபம் தருகின்ற இடத்துல கிரக பார்வை இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால அன்பு சகோதரன் சகோதரியை மீன ராசியில் பிறந்திருக்க நீங்கள் நல்ல உழைப்பாளி, உயர்ந்த குணம் கொண்டவா, பிறருக்கு தீங்கு செய்யாதவா, உங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு முன்னேற்றம், நல்ல நிலையில தான் கிரகம் இருக்குது. அப்போ யோகமான காலமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குரு ஓரையில் எல்லா முயற்சியும் எடுக்கணும். குரு ஓரை வரும்போது நீங்கள் முயற்சிகள் எடுக்கணும். முக்கிய சந்திப்பு, பணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை, சுபகாரியம் கொண்ட பேச்சுவார்த்தை, இதெல்லாம் ஒரு வேலையே இல்லை வேலை தேடணும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன குரு ஓரையில் நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பணும். அப்படின்னா வெற்றி மேலே வெற்றியும் நல்ல லாபமும் காத்திருக்கிறது. அன்பு மீனராசி அன்பு சொந்தங்களே, உங்களுடைய சுய ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கிடணும். பார்த்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வெற்றி நடை போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதாவது எப்பவுமே இன்னல்கள் இல்லாமல் நம்ம வாழ பழகணும். அதுக்கு தான் ஜாதகம் இருக்குது. அதனால் அதெல்லாம் பார்த்து ஆராய்ஞ்சு ஒரு நல்ல நபர்கள்ட்ட கொடுத்து நீங்கள் உங்களுக்கான நேரத்தையும் காலத்தையும் கணிச்சு வாழ்க்கையில் வெற்றி பெறணும். இப்போ கிரகங்களின் தன்மை உங்களுக்கு யோகம் தருகின்ற இடத்துல இருக்கிறதே. அப்படி இருக்கிறதுனால நம்ம பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அது வரைக்கும் நன்றி.